அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணவரவு அதிகரிப்பதற்கு இந்த ஒரு பொருளை பர்ஸில் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணவரவு அப்படிங்கிறது ஃப்ளோரியண்ட்டாக நம்மளுக்கு இருக்கணும், பணவரவு வந்து அதிகரிக்கணும். நம்மள்கிட்ட இப்போ நிறைய வந்து நாங்கள் உழைக்கிறோமா, எட்டு மணி நேரம் அப்படின்னா நாங்கள் பதினான்கு மணி நேரம் உழைக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு போதுமான அளவு பணம் வந்து வருமானம் வரமாட்டேங்குது. இல்லை நாங்கள் வந்து ஒரு ஜாப் வந்து பார்க்குறோம், அந்த வேலைக்கேற்ற ஊதியமும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நல்லா சம்பாதிக்கிறோம், கை நிறைய பணம் வருது, பணம் வந்த இடம் தெரியாமல் போயிடுது. இந்த மாதிரி உங்களுக்கு பண வரவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது அனைத்தையும் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக விரட்டி அடிக்கப்பட்டு பண வரவை அதிகரிக்கக்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் யாருக்கெல்லாம் செய்கிறதற்கு விருப்பமோ, அதாவது பணவரவு யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவங்க அனைவரும் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் இது வந்து உங்களுக்கு கை மேலே பலனளிக்கக்கூடியது. பணம் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலையில் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமுங்க. இந்த பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. பணம் இல்லைன்னா மரியாதை கிடையாது. பணம் இல்லை அப்படின்னா நாம் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம் இல்லையா? அப்போ அந்த பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னதான் நம்ம உழைத்தாலும் முயற்சிகள் செய்தாலும் கடுமையான உழைப்பாளியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகமும் அதிர்ஷ்டமும் இல்லை அப்படின்னா அவங்க பணத்தை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு பண வரவு அதிகரிப்பதற்கு இது மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் வழிபாடுகள் மூலமாக நம்மளால் பண வரவை அதிகரிக்க முடியும். சரி, என்ன செய்ய வேண்டும் இந்த பண வரவு அதிகரிப்பதற்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. இது யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்க எல்லாரும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வித்தின் ஒன் வீக்லேயே உங்களுக்கு இதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. சரி, என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள்கிட்ட பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், ஐநூறுரூபா நோட்டு, அதாவது நோட்டு தாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. காயின்ஸில் இதை செய்ய முடியாது. அதனால் உங்களுக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ப, ஏன்னா இந்த பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஐநூறுரூபாயில் எடுத்து செஞ்சுட்டு அச்சச்சோ இதை செலவு பண்ணக்கூடாது, இப்போ என்கிட்ட செலவுக்கு காசு இல்லையே அப்படின்னு அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது, செலவு பண்ணக்கூடாது. அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கணும். அதனால் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் நோட்டுக்குள்ளேயே நீங்கள் அதிலேயே செஞ்சுக்கோங்க. என்ன செய்ய வேண்டும்? இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு இருபது ரூபாய் நோட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இதில் வந்து அத்தரை வந்து அப்ளை பண்ணுங்கள். அத்தர் அப்படிங்கிறது நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க, இல்லை பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டிங்கன்னா அத்தர் அப்படிங்கிறது ஒரு வாசனை திரவியம். இந்த வாசனை திரவியம் பெரும்பாலும் கோவில்களில் பயன்படுத்துவாங்க. இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த அத்தரு. கண்டிப்பாக நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்குறீங்க, வாசனை திரவிய பொடி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து இது இருக்குங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த அத்தர் பெரும்பாலும் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய்க்குள்ளே தாங்க இருக்கும். இதுவும் ரொம்ப ஒரு வாங்க முடியாத பொருளெல்லாம் கிடையாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த அத்தரை வந்து ஒரு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த இருபது ரூபாய் ரூபாய் நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இந்த அத்தரை வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னா eight nine seven eight nine seven eight nine seven. இந்த நம்பரை ஒரே ஒரு முறை எழுதிருங்க. எழுதி அதை அப்படியே சுருட்டின மாதிரி மடிங்க. மடித்து அதை அப்படியே உங்கள் பர்ஸில் வச்சுருங்க. பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, வால்நட்டு, பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி, கல்லாப்பெட்டி எதில் வேணாலும் நீங்கள் வையுங்க. இந்த நம்பரை அத்தர் தடவி இந்த நம்பரை எழுதும் பொழுது இந்த அத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிற நம்பரும் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. அதில் பணத்தை அதிகப்படுத்தி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பரை தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இந்த நம்பரை எழுதி நீங்கள் அதை அப்படியே நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. அந்த இடத்தில் வற்றாத நதி போல் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்களே போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே நான் சொல்லுவேன். இதில் வந்து இந்த நம்ம ரூபாய் நோட்டில் எழுதியிருக்கோம் இல்லையா, இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் செலவு செய்யக்கூடாது. அதை அப்படியே வச்சுக்கணும். அதனால தான் நான் பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா நோட்டில் நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனும் இதுதான். நீங்கள் ஐநூறுரூபா நோட்டில் பண்ணினாலும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அதை செலவு பண்ணாமல் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு அதை அப்படியே உங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் நாங்கள் இதை செஞ்சு வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக செஞ்சு வைக்கலாம். எங்கெல்லாம் உன உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணுமோ, எங்கெல்லாம் நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கணும், பணம் வந்து இல்லைன்னு சொல்லாமல் அந்த இடத்துல பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல பூரா நீங்கள் ஒரு ரூபாய் நோட்டில் அத்தரை தடவி அதுக்கு மேலே எயிட் நைன் செவன் அப்படிங்கிற ஒரு நம்பரை எழுதி நீங்கள் வச்சுருங்க. அவ்வளவுதான். இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் நாம் இதை செய்யணும் அப்படின்னா இதற்குன்னு குறிப்பிட்ட நேரமெல்லாம் கிடையாது. யமகண்டம் ராகு காலத்தை தவிர்த்துட்டு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குதா அப்படின்னா எதுவுமே கிடையாது. யாருக்கெல்லாம் பண வரவு அதிகரிக்க வேண்டுமோ அவங்க எல்லாரும் இப்போ நான் சொன்னக்கூடிய முறையில் செஞ்சு பாருங்கள். இது அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இது கை மேலே பலன் கிடைக்கும். இந்த அத்தர் வந்து ரொம்ப ரொம்ப வாசனையானதுங்க. இந்த அத்தர் எல்லா தெய்வங்களுக்கும் பிடித்தமான ஒரு வாசனை திரவியம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த நம்பர்ஸும் பணத்தை காந்தம் போல் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ இது இரண்டும் ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல அசுர பண வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் இதை நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே அது பலன் கொடுக்கும். நம்ம இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு பண வரவிற்காக பல பரிகாரங்களை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கு பலன் கொடுக்கும், ஒரு சிலருக்கு கொடுக்காது. அதனால் தொடர்ந்து நம்மளால் பண வரவிற்குண்டான பரிகாரங்களை கொடுக்குறோம். எல்லாரும் செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. செய்யும் பொழுதேவும் இது நடக்குமா, இதை செஞ்சால் நம்மளுக்கு பணம் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேக கண்ணோடு நீங்கள் செய்யாமல், நிச்சயம் எனக்கு இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா எனக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது அது நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயம் அது நம்மளுக்கு பல மடங்கு அதிக பலனை வந்து கொடுக்கும். அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்கள். பலரும் செஞ்சு பயனடைஞ்ச ஒரு எளிய பரிகாரம் தான். நம்மளுக்கு அத்தர் வாங்க போகிறோம், அவ்வளவுதான். க்ரீன் கலர் பேனா பென்சில் நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கும், அதை எழுத போகிறோம். ஒரு இருபது ரூபாய் நோட்டு, ஆக மொத்தத்தில் ஒரு ஐம்பது ரூபாய் எழுபது ரூபாய்க்குள்ளேயே இந்த பரிகாரம் வந்து முடிஞ்சிரும். இது எல்லாரும் எளிமையாக செய்யக்கூடியது தான். கட்டாயம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.